வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணி வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்பெல் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்பெல் நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது சென்னையில். செமிகண்டக்டருடைய தேவைகள் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அதிகமாயின்னு வருது. அதனால ஃபியூச்சரில் இதில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன படிச்சவங்களாம் அந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் முடிச்சவங்க இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளியில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,500 நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன ரோலுக்கு எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேப்ஸ் அப்ரண்டிஸ் ட்ரைனிக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதனால இவங்க கொடுத்துருக்கக்கூடிய சேலரியில் எந்த விதமான டிடக்ஷனும் இல்லாமல் டேரெக்டாக கைக்கு வரும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மறைமலை நகரில் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பிற்கான முழு தகவலை நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் என்னவாக இருக்கும், கல்வி தகுதி என்ன இருக்கணும் அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு உண்மையாகவும் சூட்டபிளாகவும் இருந்ததுன்னா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். Thank you friends.